July 18, 2025. இன்றைய வேத வசனம் ஏசாயா 49:14. கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகின்றாள். Today's Bible verse Isaiah 49:14. The Lord has forsaken me, my Lord has forgotten me. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, அப்பா, ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி பாதுகாத்து வருகின்ற எங்கள் தகப்பனே, இமை பொழுதும் அப்பா எங்களை மறவாத எங்கள் தகப்பன் நீர் அல்லவோ கர்த்தாவே. அப்பா, எங்களை ஆவியானவர், எங்கள் தாய் மறந்திருக்கலாம், தகப்பன் மறந்திருக்கலாம், உற்றார் உறவினர், அப்பா நண்பர்கள் எல்லாரும் எங்களை மறந்தாலும் அப்பா எங்களை ஒரு நாளும் ஒரு இமை பொழுதும் எங்களை மறவாத தேவன் நீர் அல்லவோ கர்த்தாவே தகப்பனே. அப்பா, இன்றைக்கு கூட நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆவியானவரே, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகின்றார். ஆவியானவரே, அப்பா இப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா. ஆவியானவரே, நீங்கள் ஒரு நாளும் எங்களை கைவிட்டதில்லையே தகப்பனே. அப்பா ஆவியானவரே, நாங்கள் உம்மை அப்பா கைவிட்டாலும் நீங்கள் எங்களுடைய கைகளை விடுகிறதே இல்லையே தகப்பனே. அப்பா நாங்கள் எவ்வளோதான் பாவம் செய்தாலும் ஆவியானவரே, அப்பா அந்த பாவத்தை மன்னித்து என்னுடைய மகன் என்னுடைய மகன் என்று எங்களை சேர்த்து கொள்கின்றேன் தகப்பன் நீர் அல்லவோ கர்த்தாவே. இப்பொழுது இறங்க இறங்க ராஜா. ஆவியானவரே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. அன்பு சகோதரியே, சகோதரனே, வாலிப பிள்ளைகளே, சிறு பிள்ளைகளே, பெரியோர்களே, இன்றைக்கு கூட நீங்க உங்க மனதில் நினைத்திருக்கலாம், ஆண்டவர் என்னை மறந்துட்டாரு, ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாருன்னு சொல்லிட்டு கூட ஏதோ ஒரு கஷ்டத்தின் மத்தியில நீங்க புலம்பிக் கொண்டு இருக்கலாம், வேதனையின் மத்தியில புலம்பிக் கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டு இருக்கின்றார். ஆவியானவர் எப்பொழுது இறங்க இறங்க ராஜா. அப்பா யாரெல்லாம் மன வருத்தத்தோடு அப்பா மன நொந்து வேதனையில துக்கத்துல ஆண்டவர் என்னை மறந்துட்டாரு, என்னை கைவிட்டுட்டாருன்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் வேதனையிலோட துக்கத்தோட அப்பா அவமானத்தோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு அவர்களோடு நீர் பேசுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. அன்பு சகோதரியே, ஆண்டவர் ஒரு நாளும் நம்மளை மறக்க மாட்டாரு. அன்பு சகோதரனே, ஆண்டவர் நம்மளை ஒவ்வொரு நாளும் ஒரு பொழுது ஒரு இமை பொழுது கூட நம்மளை கைவிட மாட்டாரு. விசுவாசத்தோடு துதிங்க, ஜெபிங்க. அன்பு வாலிப பிள்ளைகளே, உங்களை அனைவரும் உங்க சொந்தக்காரங்களும் உங்களை விட்டு போயிருக்கலாம், உங்க தாயும் தகப்பனும் உங்க விட்டு போயிருக்கலாம், உங்க நண்பர்கள் உங்களை விட்டு போயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் ஒரு பொழுது உங்களை கைவிட மாட்டாரு. நீங்க ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க. அன்பு சகோதரி, ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க. அன்பு சகோதரனை, ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க.
இன்றைக்கு ஐயோ எங்களை விட்டு எல்லாரும் போயிட்டாங்களே, எங்களுக்கு யாருமே இல்லையே, நாங்கள் திக்கற்று போய் நிற்கின்றோமே என்று சொல்லி கூட நீங்க புலம்பிக் கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட சொல்றாரு, நான் உங்களுக்கு இருக்கிற மகனே, அன்பு மகனே, மகளே, நான் உங்களோட இருக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு உங்க கரங்களை பிடித்த ஆண்டவர் இன்றைக்கு சொல்லி கொண்டிருக்கின்றார். ஆவியானவரே இப்பொழுது இறங்க இறங்க ராஜா, ஒவ்வொருவரையும் தொடுவீராக என் தகப்பனே. ஆறுதலின் தேவன் நீர் அல்லவோ கர்த்தாவே. அப்ப ஆறுதலுக்காக ஆவியானவரை கலங்கி கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு ஆறுதல் தருவீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறேன் தகப்பனே. ஆவியானவரே இப்பொழுது இறங்கி ஏதோ ஒரு மனிதர்கள் அவர்களை கைவிட்டு போயிருக்கலாம், இல்லை கணவன் மனைவியை விட்டு போயிருந்திருக்கலாம், இல்லை மனைவி கணவனை விட்டு போயிருக்கலாம். அவர்களும் இன்றைக்கு துக்கத்தோட வேதனையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு அவர்களுக்கு நீர் ஆறுதல் கொடுப்பீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆவியானவர் எப்பொழுது இறங்கோ இறங்கோ ராஜா, ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க அப்பா. குடும்பத்துல அநேக பேர் ஏதோ ஒருத்தர் அவர்களை பிரிந்து போயிருக்கலாம், அந்த துக்கத்துல வேதனையில இருக்கலாம். இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் அப்பா அந்த துக்கத்திலையும் வேதனையிலிருந்து நீங்க ஆசீர்வதிப்பீராக, விடுதலை கொடுப்பீராக. யார் எங்களை கைவிட்டாலும், யார் எங்களை மறந்து போனாலும், ஒரு நாளும் ஒரு நொடி பொழுது ஒரு இமை பொழுது எங்களை மறவாத எங்களை கைவிடாத தேவன் நீர் அல்லவோ கர்த்தாவே. இன்றைக்கு இறங்க இறங்க ராஜா, கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற அப்பா அவர்களுக்கு ஆறுதலை யாரும் சொல்ல இல்லாத நிலைமையில இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் ஆறுதலாய் இருந்து அப்பா அவர்கள் கரங்களை பிடித்து இன்றை முதல் கொண்டு நடத்துவீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி ராஜா. இன்றைக்கு கூட அப்பா ஒவ்வொருவருடைய கரங்களையும் நீர் பிடித்து நடந்து செல்ல போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அன்பு சகோதரியை பெற்றுக்கொள்ளுங்க, அன்பு சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களே, திக்கற்ற நிலைமையில் இருக்கிற ஒவ்வொரு பெரியோர்களுக்கும் அப்ப இன்றைக்கு நீர் ஆறுதலாய் இருப்பீராக என் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. அநேக சிறு பிள்ளைகள் அப்பா கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கலாம், தாயும் தந்தையும் அவர்களை கைவிடப்பட்டு இருக்கலாம். இன்றைக்கு அவர்களுக்கெல்லாம் தாயுமாய் தந்தையுமாய் நீர் இருந்து அவர்களை வழி நடத்த போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. அப்பா இன்றைக்கு ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவருக்கும் ஆவியானவரே நீ தாயுமாய் தகப்பனுமாய் எல்லாமாய் நீர் அவர்களுக்கு இருந்து அவர்களுடைய கரங்களை பிடித்து அப்பா அவர்கள் நடக்க வேண்டிய வழிகளில் நடத்தி கொண்டு போக போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.